தமிழ்நாடு CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையிலான வார்த்தை போர் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. செல்வ பெருந்தகையை ரவுடி என்றும் அவர் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டு உள்ளார் என்றும் அண்ணாமலை விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்க செல்வ பெருந்தகை அண்ணாமலை கட்சியில் இவ்வளவு பேர் ரவுடிகள் உள்ளார்கள் என்று ஒரு பட்டியலை வெளியிட்டு தனது பெயரில் தமிழகத்தில் ஒரு காவல் நிலையத்தில் ஏதேனும் ஒரு வழக்கு உள்ளதா நிரூபிக்க தயாரா என்றும் சவால் விட்டிருந்தார். இதற்கு செல்வ பெருந்தகை மீது உள்ள கொலை மற்றும் கொலை மிரட்டல், குண்டர் சட்ட வழக்குகளை பட்டியலிட்டு ஒரு ட்வீட் ஒன்றை அண்ணாமலை போட்டு இருந்தார். இதற்கிடையே இன்று காலை திருநெல்வேலி CONGRESS கட்சியினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அண்ணாமலை உருவ பொம்மையை எரித்த CONGRESS கட்சியினருக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, திருநெல்வேலி மாவட்ட CONGRESS தலைவரின் கொலைக்கு காரணமானவர்களை இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத அல்லது கண்டுபிடிக்காத தமிழக அரசை கண்டித்து போராட துப்பில்லை, உண்மையை உரக்க சொன்ன அண்ணாமலை அவர்களை கண்டிக்கிறார்களாம் துப்பு கெட்ட CONGRESS. சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்ட கடிதத்தை கூட ஒழுங்காக எழுத தெரியாத நபரையெல்லாம் CONGRESS கட்சியின் மாநில தலைவராக நியமித்ததுதான் வெட்கக்கேடு என்று கடுமையான வார்த்தைகளால் விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.